ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தனுஷ்கோடியை பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக நம்புநாயகி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் வந்து இங்கே இருக்கிறது வந்து தெரியாதுங்க எங்களுக்கு. நாங்கள் வரும்போது பிளான் பண்ணிட்டு வரல. காலையில் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிருந்தோம் இல்லைங்களா, அப்போ வந்து அங்கே இருக்கிற ஒருத்தங்கிட்ட கேட்டிருந்தோம், ஒரு லேடிகிட்ட. அவங்க தான் சொன்னாங்க, இங்கே நம்பு நாயகி அம்மன் கோயில் இருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ்கோடி போகிற வழியில் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் தனுஷ்கோடி பார்த்து முடிச்சுட்டு தான் இங்கே சிக்ஸ் ஓ கிளாக் அந்த டைமுக்கு வந்தோம். வந்து பார்த்தா நிறையா அம்மிலாம் நிறையா இருந்தது. எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியலையே அப்படிங்கும்போது அப்புறம் அங்கே இருக்கிற ஒரு பாட்டியம்மா வந்து சொன்னாங்க, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்த பேர் இல்லாதவங்க வந்து அவங்க கையாலேயே மஞ்சள் அரைச்சி சாமி கிட்ட வச்சு வேண்டிட்டு அந்த மஞ்சளை வந்து சாப்பிடுவாங்க போல். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்த பிறக்கும்போது அவங்களோட குழந்தைக்கு வந்து அவங்க என்ன பேர் அவங்க வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பேருக்கு முன்னாடி வந்து இந்த அம்மனோட பேர் வந்து நம்பு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அப்புறமா அவங்களோட அவங்க வைக்கணும்னு நினச்ச பேரை வச்சுக்கிறாங்க. ஸோ அது இங்கே இருக்கிற இங்கே ராமேஸ்வரத்தில் இருக்கிற முக்கால்வாசியோட பேர் வந்து நம்பு அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகுங்களாம். ஸோ அம்மன் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தாங்க. கோயில் வந்து சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க. அது பார்க்க அது உண்மையாலுமே நிஜம்தாங்க. அம்மன் வந்து பார்க்கறக்கே அவ்வளோ அம்சமாக அழகாக பார்த்துட்டே இருக்கணும் போலயே இருந்துச்சு. கோயில் என்னவோ அவங்க சொன்ன மாதிரி சின்ன கோயில் தான், ஆனால் கோயிலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சுற்றி வந்து நம்ம அந்த பீச்சில் அந்த கடல் மண் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இந்த கோயிலை பற்றி இப்போ தான் கேள்விப்படுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ராமேஸ்வரம் வரும்போது கண்டிப்பாக வந்து நம்பு நாயகி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து சைடில் வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த ஆலமரத்தை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கேயே ரெண்டு சின்ன சின்ன சாமி சன்னதி இருந்துச்சு. கடைசியில் இருக்கிறது தான் ஆலமரம். நடக்கவே முடியலங்க, மண் நிறையா இருந்துச்சுங்களா, வெறும் காலில் வந்து நடக்கவே முடியல. ஆலமரம் நல்ல பெரிய ஆலமரமாக இருந்துச்சு, பார்க்குறக்கே ரொம்ப அப்படியே பிரம்மாண்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து அவங்க வேண்டிட்டு தொட்டில் வந்து கட்டுறாங்க. விற்கிற தொட்டில் அந்த மாதிரியும் கட்டுறாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க சேலை கட்டிட்டு வந்தாங்கன்னா அவங்களோட முந்தானியை கிழிச்சு தொட்டில் மாதிரி கட்டுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சுடிதார் போட்டிருக்கோம், அதோட ஷால் இருந்துச்சுன்னா அந்த ஷாலை வந்து நம்ம தொட்டில் மாதிரி கட்டிட்டு போயிடுறாங்க. கட்டி வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வேண்டுதல் வந்து நிறைவேறினதும் மறுபடியும் வந்து அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயிலில் வந்து அம்மனை வந்து தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. நைட்டு வந்து ரூமுக்கு போயாச்சு. அடுத்த நாள் காலையில் கோயிலில் போய் அக்னி தீர்த்தத்தில் மற்ற எல்லா தீர்த்தத்துலேயும் நீராடிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ வர வழியிலே பாம்பன் பாலம் இருந்தது இல்லைங்களா, பாம்பன் பாலம் வரும்போது பார்க்கலான்னு பிளானில் தான் இருந்தோம். நாங்கள் வரும்போது நைட் நேரம்னால எங்களால் பார்க்க முடியல. அதனால் காலையிலேயே கிளம்பிட்டோம். ஏதோ வேலை வேறு போயிட்டு இருந்தது. ஸோ இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காரைக்குடிக்கு தான் போக போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.